வணக்கம். பச்சரிசி மாக்கோலமிட்டு புத்தரிசி பொங்கலுடன் செங்கரும்பு, மஞ்சள் மற்றும் காய்கறிகளுடன் படையலிட்டு ஆதவனை வணங்கிட இது தைப்பொங்கல், தமிழர் திருவிழா, அறுவடை திருநாள், அதிக மகசூல் பெருவிழா. விவசாயம் செழிக்க காரணமாக இருக்கும் கதிரவன், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், பசு, விவசாயிகள், மண்ணை வளமாக்கும் பல்லுயிர்கள் என அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். எல்லா வருஷமும் கரும்பு, மஞ்சள் குலை, காய்கறிகள் கடையில் வாங்கி தைப்பொங்கல் அன்று கதிரவனுக்கு படைப்பதுதான் வழக்கம். இன்று வழக்கத்திற்கு மாறாக கரும்பு, மஞ்சள் மற்றும் ஒரு சில காய்கறிகள் என வீட்டில் விளைந்தவைகளை படைத்து நன்றி சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த அறுவடைக்கு ஆணிவேராக விதைகள் தந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். போன வருஷம் பொங்கலுக்கு படைத்த கரும்பை நட்டு வைத்து வளர்த்தேன். எப்படியும் இந்த வருஷம் பொங்கலுக்கு வீட்டு கரும்பு தான் வேண்டும் என்ற உத்வேகத்தில் ஒரு இன்ச் அளவுதான் மஞ்சளை மண்ணில் சொருகினேன். கொத்து கொத்தாக பிடுங்க பிடுங்க வந்து கொண்டே இருக்கிறது. குடமஞ்சள், கருமஞ்சள், விரல் மஞ்சள் என மூன்று ரகமான மஞ்சள்கள் முன்முற்றத்து மாவிலை தோரணத்துடன் மங்களகரமாக. யாவருக்கும் தைத்திருநாளில் தித்திக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நன்றி.